தொண்ணூற்றி நான்கு வயதிலும் அயராது உழைக்கும் இவர்தான் ஷண்முக சுந்தரம் ஷண்முக சுந்தரத்தை முப்பது வருஷமாக தெரியும் டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டார் டெய்லி பேப்பர் போடுவார் அவர் வந்து எனக்கு அவர் பார்த்தோன்னே ஒரு என்னோட ஹீரோ மாதிரி இருக்கும் கலஞ்சவே செல்வி மாதன் அமரம் அந்த கருணாநிதி குடும்பம் கோபாலபுரத்தில் அவ்வளோ பேருக்கும் பேப்பர் போட்டேன் நான் இன்னொருத்தருக்கு ஒத்தாசம் செய்யணுமோ மொழியோ ஒரு கையே இருந்த கூடாது கொஞ்சம் இந்த கொஞ்ச காலமோ அப்படின்னு எனக்கு ஆ ஆறு மூணு அறுபத்தி மூணுல கல்யாணம் ஆச்சு இப்போ அறுபத்தி மூணு வருஷம் என் குடும்பத்தை நான் தான் பண்ணினுக்கிறேன் கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக சென்னையின் கோபாலபுரம் பகுதியில் பேப்பர் மற்றும் பால் பாக்கெட்டுகளை விநியோகம் செய்து வருகிறார் இதுவரை ஒருநாள் கூட பேப்பர் போடாமல் இருந்ததில்லை என கூறும் சண்முக சுந்தரம் கொரோனா சமயத்திலும் தொடர்ந்து பணியாற்றியதாக கூறுகிறார் எனக்கு கொரோனாவும் வரல ஒன்றும் வரல நான் கொரோனா காலத்து போட்டேன் பத்து கொரோனா காருக்கு போட்டேன் கோபாலபுரத்தில் எட்டு தெருவுக்கு எனக்கு சுகரு பிபி எதுவும் கிடையாது பேப்பரில் ஒரு ஐயாயிரம் கிடைக்கும் பாலில் ஒரு ஐயாயிரம் கிடைக்கும் நாலு பதினொன்னும் கட்டாயம் பேப்பர் போடுவேன் அதுக்கப்புறம் உடம்பு ஒத்து வச்சிருந்தன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை போட்டுவிட்டு ரிட்டையர்ட் ஆகிடலான்னு இருக்கிறேன்